நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் நிகழ்ந்த நிலக்கோட்டையா? ஆமாம், ஆணவ படுகொலையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஆனால் அது ஆணவ படுகொலையில் வராது அப்படின்னு காவல்துறையினர் சொல்கிறாங்க. ஏன்னா பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி இருவருமே வந்து ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்களாம். ஆனால் பெண்ணை பொறுத்த வரைக்கும் சாதி பார்த்து தான் என்னுடைய கணவரை வெட்டி கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிள்ளை வீட்டுக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சாமி தகுதியை பார்த்து தான் வெட்டி கொன்னோம் அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தத்தில் சாதியோ தகுதியோ எதுவா இருந்தாலும் திருமணம் பண்ண பிறகு கொலை என்பது வேண்டான்னு தான் நான் நினைக்கிறேன். வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டாங்க, வாழ்ந்துட்டு போறாங்க, அப்படியே விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா அதுலயும் பெண்ணுடைய அண்ணன் தான் நினைக்கிறேன், அவன் கொலை மிரட்டல் விட்டுருக்கான் பாரு. எப்பா எப்பா, இந்த மாதிரியான கொடூர கொலை மிரட்டலை நான் பார்த்துருக்கவே மாட்டேன். அப்படி ஒரு கொலை மிரட்டலை அவன் விட்டிருக்கிறான். அவன் கண்ணுலையும் சரி அவன் முகத்திலையும் சரி என்ன வன்மம் இருந்தா அந்த குரலே வந்து பாத்தீங்கன்னா கொடூரமா இருக்குது. அந்த ஆடியோ காட்சிகள் இணையத்துல செம்ம வைரலா போயிருக்குது. அந்த ஆடியோவை நீங்க முழுமையா கேட்டு வாங்க. அதற்கு பிறகு இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்.
நீ யாரு என்னன்னா எனக்கு தெரியாது. இப்போ ஒழுங்கா நீ இங்க வந்துட்டேன்னு வச்சுக்கோ, எதுவுமே கிடையாது, பிரச்சனை இல்லை, முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நீ இன்னும் பத்து வருஷத்துக்கு அவனை நீ செத்தாலும் அந்த நரக வேதனையை அனுபவிக்க மாட்டே. எப்படினாலும் நீ எங்க இருந்தாலும் உன்னை நான் நிம்மதியா இருக்கவே விட மாட்டேன். ஏதோ சும்மா நீ யாரு இருந்து என்னன்னு தெரியாம உன் பாட்டு அசால்ட்டா தூக்கிட்டு போயிருக்க. உனக்கு இருக்குடா. ஆனா நீ இப்ப இதுல தப் இப்ப நானே உன்னை விட்டேன்னு வச்சுக்கோ, ஆனா நீ அடுத்த நாலு மாசம் இல்ல அந் அடுத்து வரப்போற வருஷம் ஃபுல்லா நீ அனுபவிப்ப. அது எப்படி என்னன்றது உனக்கே தெரியும் பின்னாடி. நீ யார என்ன நினைச்சு நீ தூக்கியிருக்க, எந்த மாதிரி டயத்துல தூக்கியிருக்க, எல்லாம் எனக்கு தெரியும் நடி. ஆனா இப்போ நான் ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ நீயும் அவளும் போயிட்டீங்களா, நிம்மதியா இருங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒவ்வொரு அடியா வரப்பதான் உங்களுக்கு தெரியும், சரியா? எனக்கு என் குடும்பத்தை கேவலப்படுத்திட்டு போயிருக்க, உன்னை நான் சும்மா விட்டனாலும் நான் ஒரு பெரிய பொட்டை, சரியா? உன்னை நான் எப்படினாலும் தேடி கண்டுபிடிச்சாலும் ஒன்று துண்டு துண்டா அறுத்து உன் கண்ணை பிடுங்கி உன் மூக்கெல்லாம் திணிச்சு பல்லு கில்லெல்லாம் சுத்தியில வச்சு உடச்சு உன் நாக்க பிளேடை வச்சு அரு அருன்னு அறுத்து உன் உடம்புல இருக்க ஒவ்வொரு நரம்பா பிடிச்சி இழுத்து ஒவ்வொரு ஜவ்வு ஜவ்வா அறுத்து உன் காலு கையை எல்லாத்தையும் தனித்தனியா அறுத்து எல்லாம் உன் மண்டையில கல்லை போட்டு உன் மண்டையை திறந்து நீ எவ்வளவு நரக வேதனையில சாகணுமோ அவ்வளவு நரக வேதனையில உன்னை சாகடிப்பேன்டா.
நீ நிம்மதியாயிரடா, நான் வரேன். உன்னை நீ எங்க இருக்க என்னன்னு மட்டும் தெரியட்டும். நான் சொன்னது எல்லாத்தையும் நான் செய்யலைன்னு வச்சுக்கோ. அவன் உன் பக்கத்துல இருக்கட்டி கேட்டு பாரு, சரியா? இப்ப நான் சொன்னது எல்லாத்தையும் நான் செய்வேன். மௌன நீ செத்த நான் மட்டும் இந்த எல்லாரும் மாதிரியும் ஐயா ஆச்சா போச்சான்னு சண்டை போட்டுட்டுலாம் இருக்க தேவையே கிடையாது. இனி ஆனா நீ என்ன நீ ஏன் என்கிட்ட தனியா மாட்டினு வச்சுக்கோ, மவனை நீ செத்த. நான் சொன்ன மாதிரியே உன்னை சாவடிப்பேன். இந்த சாவை எவனுமே பார்த்துருக்க கூடாது. ஏதோ சும்மா கத்திய வச்சு குத்தி ஏதோ சும்மா அடிச்சு இதெல்லாம் தேவையே இல்லை. உன் கண்ணுல ஆஸ் உன் கண்ணை பிடுங்கி உன் நீ நரக வேதனையா இருக்கும். அப்படி நீ நரகமே போனா கூட நரகத்துல நான் தான்டா உனக்கு வந்து அங்கேயே உன்னை த கொடுமைப்படுத்தணும்டா. நீ என் குடும்பத்தையே அசிங்கப்படுத்திட்டு போயிருக்கல, இருடா ஒழுங்கா. நீ இப்ப வந்துட்ட, வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா நீ தெரியும், அது எங்க ஊருக்குள்ளேயே வந்து நீ பொண்ணை தூக்கிட்டு போயிருக்கேன்னா அதுலயே தெரிஞ்சு போச்சுடா நீ யாரு என்னன்ட்டு. இது எதுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோ, அந்த டெக்ஸ்ட்டை பாரு, பார்த்துட்டு நீ நல்ல முடிவு எடுத்துக்கோ. ஒண்ணு அந்த பிள்ளை கூட வாழணுமா, அப்படியே அந்த பிள்ளை கூட வாழு. ஆனா நீ நரக வேதனை படுவ, அதை நான் கரெக்டா சொல்றேன். நீ நரக வேதனை படுவ, அதுக்கு நான் மேல உன் இஷ்டம், சரியா? ஆனா உங்க அப்பா ஆத்தாலும் அதே மாதிரிதான் படுவாங்க. உங்க அப்பா ஏதோ ஆஸ்பத்திரியில இருக்கானாம்ல, அடுத்து நான் அங்க பாத்துக்கிறேன். டேய் எனக்கு இந்த எல்லா மாதிரிலாம் சும்மா சும்மா போய் சண்டை போட்டுட்டு வச்சுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. சைலண்டா வேலையை பார்த்து முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். உங்க அப்பா ஆஸ்பத்திரியில தானே இருக்கான், நாளைக்கு காலைல உங்க அப்பான்ட்ட பேசு, சரியா? உங்க அப்பா இருக்கானா இல்லையான்னு ஃபர்ஸ்ட்டு கேட்டுக்கோ நல்லா. திடீர்னு ஏதாவது மயக்க மருந்து கலக்கலாம், குளுக்கோஸ்ல ஏதாவது கலக்கலாம், ஏதாவது மாத்திரை மாத்தி கொடுக்கலாம், இல்லை உங்க அப்பாக்கேவும் ஹார்ட் அட்டாக் வரலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு நோய் வரலாம், இல்லையா தலானியை வச்சு கூட மூச்சு அமைக்கிடலாம். இவ்வளோ பண்ணலாம். உன் வீட்டு பொம்பளை ஆள் இருக்கா, திடீர்னு மொண்டை அடிச்சு கீழே விழுந்து ரத்தம் வரலாம், இல்லையா ஒருத்தவங்களுக்கு கை உடையலாம், இல்லை கால் உடையலாம், இவ்வளோ நடக்கலாம். நீ நாளைக்கு உன் குடும்பத்துக்கு ஃபோன் போட்டு கேட்டியாக்கோ உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் கிடைக்கும். அந்த ஹாப்பி நியூஸை வச்சு ஜாலியாக உன் ரெண்டு பேர் லைஃபை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓகே? அதுக்கு நான் தர கிஃப்ட்டு உங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும் வந்து என்ன செய்யணுமோ பாவம் செஞ்சுட்டு போயிடுறா தம்பி. நீ யார் என்னன்னா எனக்கு தெரிலடா.
அனுபவப்படா தம்பி. நீ எவ்வளோ நரக வேதனை அனுபவிக்கணும் அனுபவிக்க ஆரம்பிச்சுட்ட.
எந்த அளவுக்கு கொலை பண்ணுவேன் என்பதை பற்றியெல்லாம் விவரமா சொல்லியிருக்கான் பாத்தீங்களா. அவங்க அப்பாவுக்கும் குறி வைக்கிறான், அவங்க அம்மாவுக்கும் குறி வைக்கிறான். அவங்க தங்கைய எவனோ ஒருத்தன் திருமணம் செஞ்சதுக்கு குடும்பத்தோட க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிறாங்க. அந்த பையனுடைய பேர் வந்து ராமச்சந்திரன். கொலை பண்ணாங்க இல்லையா, அந்த குடும்பத்தினுடைய குடும்ப தலைவர் பேர் வந்து சந்திரன். இந்த ராமச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் பால் கறக்கிற வேலை பார்த்துருக்கிறான்பா. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எண்பது லிட்டர் பால் கறப்பானா, பல பண்ணைகளுக்கும் போவானா, பல வீடுகளுக்கும் போவானா கொலையான ராமச்சந்திரன். அப்படிதான் சந்திரன் என்கின்ற வீட்டுக்கும் இந்த ராமச்சந்திரன் போய் பால் கறந்துருக்கிறான். ராமச்சந்திரனுடைய பார்வையானது பால் கறக்கிறதுல மட்டும் இல்லாம சந்திரனுடைய பெண்ணு ஆர்த்தி மீதும் பட்டிருக்குது. ரெண்டு பேரும் விரும்பி இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் விரும்பிய பிறகு ரெண்டு வீட்லையுமே எதிர்ப்பு. அடா பாவி, அந்த பொண்ணு என்ன சாதின்னு தெரியல, அதனால பொண்ணு கொடுப்பாங்களான்னு தெரியல, தேவையில்லாம பால் கறந்தையோ வேலையை பார்த்தையோ பொழப்ப பார்த்தையோ அப்படின்னு கொலையான ராமச்சந்திரனுடைய தந்தையார் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி தான் சந்திரனும் அவங்க ஆர்த்திக்கிட்ட வந்து, இந்த பாருமா, வந்தான் வேலை பார்த்தான் அவன் போனான், அவனுடைய தகுதிக்கும் நம்முடைய தகுதிக்கும் சரிப்பட்டு வராது, காதெல்லாம் பண்ணக்கூடாது, வேலையை பாரு, படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு அந்த பெண்ணுக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணும் வந்து இரண்டாம் ஆண்டு கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பையனை பொறுத்த வரைக்கும் டிகிரி படிக்க போயிருக்கிறான். பிறகு அது சரிப்பட்டு வரல பழகுது. மீண்டும் குடும்ப தொழில் செய்யறதுக்காக பால் கறக்கிற வேலைக்கே வந்துட்டு இருக்கான். காலையில எழுந்து அவங்க வீட்டில் பால் கறப்பான். பிறகு எங்கெல்லாம் பசுமாடு இருக்குதோ அங்கெல்லாம் போய் பால் கறக்கிறது தான் வேலை. இப்படியே போயிட்டு இருக்கின்ற தருணத்துல ரெண்டு வீட்டில் இருக்கிறவங்களும் எதிர்ப்பு தெரிவிப்பதனால எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு இந்த பெண் வந்து அந்த பையனை டார்ச்சர் பண்ணியிருக்குது. அதுலேயும் இந்த பெண் எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறதை பார்த்து பையனுடைய அப்பா, ஏம்பா அந்த பொண்ணு இப்படி டார்ச்சர் பண்ணுது, உண்மை எடுத்து சொல்லக்கூடாதா, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு பையனுடைய அப்பா சொல்லியிருக்கிறாங்க. இல்லைப்பா நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு குடும்பத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு சம்பந்தம் கிடையாது. பிறகு அந்த பொண்ணுடைய வற்புறுத்தலால் இந்த பையன் வந்து அந்த பொண்ணை திருமணம் செஞ்சுட்டு இருக்கான். இந்த ஊரில் இருந்தால் பிரச்சனை வரும், ஏன்னா ஏற்கனவே மிரட்டியிருக்காங்க இல்லையா, அதனால் எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வெளியே இருந்திருக்காங்க. பிறகு ரெண்டு பேரும் இடைநிலை சமூகம், ஓபிசி, என்ன பிரச்சனை வரப்போகுது, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டின்னு வந்திருக்கான். வீட்டில் வந்து பார்த்த பிறகு அவன் பால் கறக்கிறவனா. சந்திரன் வீட்டில் வந்து பால் கறக்கத்தான் போனான் இந்த ராமச்சந்திரன். அப்பதான் இந்த பெண்ணுக்கும் இந்த ராமச்சந்திரனுக்கும் காதலே மலர்ந்திருக்குது. ஆனா வீட்டுக்கு போன உடனே அவன் பால் கறக்கிறவன் என்பதை முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்களாம்.
அதனால பால் கறக்கிற வேலையானது இந்த பெண்ணுக்கு பிடிக்கவே இல்லையா. அடப்பாவி, காதலிக்கிறதுக்கு முன்பாகத்தான் பால் கறந்திருந்த, காதலிச்ச பிறகு நீ பால் கறந்துக்கிட்டே இருப்பியா? இந்த தொழிலும் பிடிக்கல, ஒன்றும் பிடிக்கல, ஊர்ல வேற மிரட்டுறாங்க, வாடா சாமி நம்ம எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு அந்த பொண்ணு கூப்பிட்டுருக்குது. ஆஹா, எங்க அப்பா விட்டுட்டு எங்க அம்மா விட்டுட்டு, எங்க அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, அது மட்டும் இல்லை எங்க அப்பா தான் இத்தனை நாள் பால் கறந்துக்கிட்டு இருந்தார், நான் விட்டுட்டு போனோன்னா அது பெரிய பிரச்சனை ஆயிடும், இதுல என்ன வருமானம் வரலையா, ஊர் ரோடு இருக்கிறோம், நிம்மதியா இருக்கிறோம் ஏன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான். இதெல்லாம் ஒரு வேலையா, வாடா போலாம் அப்படின்னு அந்த பொண்ணு கூப்பிட்டுருக்காங்க. இவனுக்கு தான் விதி முடிஞ்சு போச்சே. அதனால அந்த பெண்ணு எவ்வளவு அழைச்சாலும் சரி இவன் போகாம இருந்திருக்கிறான். வழக்கம் போல காலையில எழுந்து அவங்க வீட்டுல பால் கறந்துருக்கிறான். பிறகு குறுக்கு வழியாக பைக் எடுத்துக்கிட்டு வேகமா வந்திருக்கிறான். அப்படி வேகமா இருக்கின்ற பொழுது, ஏற்கனவே நீங்க தான் கேட்டிருக்கீங்களே ஆடியோவில், உன்னை சும்மா விட மாட்டேன், உங்க அப்பாவை சும்மா விட மாட்டேன், உங்க அம்மாவை சும்மா விட மாட்டேன், யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வந்து மிரட்டி இருந்தானே. நராசமா வந்து பாத்தீங்கன்னா ஆடியோவில் பதிவாயிருந்தது. அதனால சும்மா விடுவாங்களா? பிறகு ரெண்டு மூணு பேர் வந்திருக்கதான் வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த ராமச்சந்திரனை கொலை பண்ணது ஆர்த்தியுடைய தந்தை சந்திரன் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு வெட்டின கத்தியோடு போய் காவல் நிலையத்துல சரணடைஞ்சிருக்கிறாரு. ஆனா பெண்ணுக்கு ஆதரவா இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, ரெண்டு பால் கேனை வச்சுக்குவாங்க, அவனே தூக்கி வச்சுக்குவான். ஒவ்வொரு பால் கேனும் எவ்வளவு வெயிட் இருக்கும். ஸோ திடகாத்திரமான பையன். அதுலேயும் கிட்டத்தட்ட பத்து இருபது மாடு குந்த வச்சு உக்காந்து பால் கறக்கக்கூடியவன். அவனுடைய உடம்பு எப்படி இருக்கும்? அவங்க அப்பா வயசானவன், அவன் இந்த பையனை ஒண்டி கொண்டி வெட்டியிருக்க முடியுமா? நிச்சயமாக கொலை மிரட்டல் விட்ட அவங்க அண்ணனா தான் இருக்கணும். ஏன்னா இந்த பெண்ணு திருமணம் செய்து கொண்ட பிறகு அவங்க அப்பனும் அவங்க அண்ணனும் வந்து வீடு ஏறி மிரட்டி இருக்கிறாங்க. அப்ப அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும், ஏப்பா என்னை விட்டுருப்பா, எங்களையும் விட்டுருப்பா அப்படின்னு கெஞ்சிருக்குது. ஆனா அவங்க அப்பனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பண்ணிட்டியே, அசிங்கப்படுத்திட்டியே, அவமானப்படுத்திட்டியே அப்படின்னு பேசியிருக்காரு. அவன் என்ன தகுதியோடு இருக்கான், அவனுக்கு என்ன வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஸ்டேட்டஸை பார்த்துருக்குறாங்க. அப்ப அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் தகுதி இல்லையா, ஸ்டேட்டஸ் இல்லையா, சரிப்பா நான் உன்னா கூட வந்துடுறேன், ஆனா அவனை சும்மா விட்டுரு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறது. ஆ, ஓடி போன பிறகு வீட்டுக்கு வரியா, உன்னை சேர்க்கவே மாட்டேன், தலைமொழி விட்டேன் அப்படின்னு வந்து மிரட்டிட்டு அவங்க போயிருக்காங்க. இப்படி மிரட்டுறதுனால இந்த பொண்ணு இன்னும் பயந்துட்டு இருக்குது, எங்கனாவது போயிடலாண்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மிரட்டிட்டு போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியா இருந்திருக்கிறாங்க. அதனால எல்லாமே சரியாகிட்டு இருக்கும் அப்படின்னு நினைக்கிற தருணத்துல தான் திடீர்னு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் ராமச்சந்திரன். இது ஆணவ படுகொலை தான் என்று சில பேர் சொல்றாங்க, இல்ல தகுதியின் அடிப்படையில கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எதுவா இருந்தாலும் வன்முறை தீர்வாகுமா? பொருளாதார அடிப்படையில தான் வந்து மிரட்டிட்டு போனதாக அவங்க பெண்ணு சொல்லுது. பிறகு சில அமைப்புகள் வந்து அந்த பெண்ணுக்கு ஆதரவா நின்று இருக்கிறாங்க.
இன்னைக்கு அவன் செத்துட்டான். அந்த குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் என் பையன் செத்துட்டான்பா, எங்க பையனுடைய உடலை கொடுங்க, நாங்க கொண்டு போறோம் அப்படின்னு இந்த பெண்ணுக்கு எந்த விதமான நீதியும் சொல்லாம அவங்க பாட்டின உடலை வாங்கிக்கிட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ இரண்டு சமூகங்களுக்கு இடையில பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா கொலையான அந்த பையனுடைய உடலை இந்த பெண்ணுக்கு எந்த விதமான நீதியும் சொல்லாம கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த பெண்ணு நடு ரோட்ல நிக்குது இல்லையா? ஒண்ணு, எவன் கல்யாணம் பண்ணானோ அவன் வீட்டுல இந்த பொண்ணை வச்சுக்கின்னு வாழ சொல்லு, இல்லையா இந்த அரசாங்கமானது இந்த பொண்ணுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்க சொல்லு. வாழ்வாதாரம் போச்சா இல்லையா? இந்த பொண்ணை எவன் கல்யாணம் பண்ணிக்குவான்னு சொல்லு பார்க்கலாம். அதனால ஒண்ணு, புள்ள வீட்டுக்கு பொண்ணு போக சொல்லு, சொத்தை எழுதி வைக்க சொல்லு அப்படின்னு இந்த பெண்ணுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க சொல்றாங்க. ஆனால் பிரச்சனைகள் வரும், மிரட்டி இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணாதன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு என்னுடைய கணவன் அவனை கொலை பண்ணிட்டாங்க, அவனுடைய உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த உடலை வாங்கணுமா வாங்கக்கூடாதா என்பது நான் தான் முடிவு பண்ணணும். என்னை விடவா அந்த பெற்றோருக்கு அதிகாரம் இருக்குது? அவங்க ஏன் உடலை வாங்கினாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பண்ணியாச்சு, நீங்க எப்படின்னா போங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க இல்லையா? அப்புறம் சட்டப்பூர்வமா உரிமை கொண்ட இந்த மனைவினுடைய கருத்தை கேட்காம எப்படி உடலை கொண்டு போனாங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வேதனை அடையுது. மொத்தத்துல பல அமைப்புகள் வந்து அந்த பெண்ணுக்கு பின்னாடி நின்று இந்த பெண்ணுக்கு ஏதாவது நீதியை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு போராடுறாங்க. ஆனா செத்தவங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் என் பையன் என்னங்க சுகத்தை அனுபவிச்சான், நாங்களும் ஏழை பாழைங்கங்க, பால் கறந்தாதாங்க, நானும் ஆஸ்மா பேஷண்ட்டுங்க. ஆனா ரெண்டும் ஒரே ஓபிசி சமூகம்தான், எதனால கொலை பண்ணானுங்கன்னு தெரியல. ஆனா அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் போக போக இதை ஆணவ படுகொலையில தான் சேர்க்கணும், சாதி பார்த்து தான் வெட்டினாங்க, ஏன்னா மற்றபடி பொருளாதாரம்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது அப்படின்னு இப்ப சொல்லுது. ஆனா அவங்க அப்பா மிரட்டுகின்ற போது என்ன வசதியாகிறான் இவங்ககிட்ட வந்துட்டியே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் ஆணவ படுகொலையோ இல்லை சாதாரண படுகொலையோ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இது ஓபிசி சமூகம், எஸ்சி எஸ்டி பிரிவில் வராது. ஸோ அவங்க எந்த நிலையில என்ன அடிப்படையில் கொலை பண்ணாங்கன்னு தெரியாது. ஆனால் கொலை வழக்காக மட்டுமே நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். இல்லை எஸ்சி எஸ்டி போன்று வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இவங்களை கைது பண்ணாதான் தண்டனை அதிகமாக கிடைக்குமா? கொலைக்கு அதிகபட்சமான என்ன தண்டனையோ அந்த தண்டனையை வாங்கி தருவோம், இந்த பெண்ணுக்கான நீதி என்னவோ அதை பெற்று தருவோம், கவலைப்பட வேணாம் அப்படின்னு காவல்துறையினர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சமீப காலமாக எஸ்சி எஸ்டியில் சாதி மறுப்பு திருமணம் செஞ்சால் தான் படுகொலைகள் நிகழ்ந்தது. இப்போது ஓபிசி சமூகங்களுக்குள்ளேயே, இடைநிலை சமூகங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா சாதி பார்க்குறாங்களா இல்லை அந்தஸ்து பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பல மீடியாவும் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, சொந்த சாதியாகவே இருந்தாலும் சரி என் பொண்ணை எப்படி வச்சு காப்பாற்றுவான், அவன் கையில் என்ன இருக்குது, அதன் அடிப்படையில் தான் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அல்பம் சாதகம் சரியில்லைனா கூட சொந்தக்காரன் தன் பொண்ணை இன்னொருத்தருக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். இப்படி சின்ன சின்ன காரணங்களுக்கெல்லாம் பெண் கொடுப்பது மறுக்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற தருணத்தில் இது வெவ்வேறு சமூகங்கள் சேர்ந்திருக்கிறது. இடைநிலை சமூகங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த சாதி இருக்குது, தாழ்ந்த சாதி இருக்கத்தான் செய்யுது. இது உளவியல் ரீதியான ஒரு நோய். இந்த நோய் எப்போ மறையும் என்று நமக்கு தெரியல. அம்பேத்கர் சொன்னார், சாதி என்பது பல அடுக்குகளில் இருக்குது. பட்டியலினம் என்றால் எழுபத்தி ஒன்பது சமூகங்கள் இருக்குது. இந்த எழுபத்தி ஒன்பது சமூகத்துக்குள்ள வேற வேற பட்டியலினத்தை சார்ந்தவங்க திருமணம் பண்ணிக்க மாட்டாங்கப்பா. அதனால முதல்ல எழுபத்தொம்போது பட்டியலின சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிய வேறுபாடுகளை ஒழிக்கணும்னார். அதே மாதிரி இடைநிலை சமூகம் முந்நூறுக்கும் மேற்பட்ட இடைநிலை சமூகம் இருக்குது. ஸோ அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கணும். ஏதோ ஒரு சமூகத்திடத்துல மட்டும் சாதிய வேற்றுமை இருக்குது, மற்ற சமூகத்தில் இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் தப்பு. அதனால ஒவ்வொரு படிநிலையும் சாதி இருப்பதனால மொத்தமாக சாதியை ஒழிக்கணும் அப்படின்னாங்க. நம்ம முதலமைச்சர் கூட வந்து பார்த்தீங்கன்னா அரசாணை வெளியிட்டிருந்தாரு. தெருக்கல்ல, குளங்கள்ல, வாய்க்காலில், ஆறுல, இல்லை ஊரில் எங்கேயாவது சாதி பேர் இருந்தால் எத்துருங்கப்பா அப்படின்னாங்க. ரெண்டாவது, சாதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன் அப்படின்னு இருந்தால் இன்னும்லாம் போடக்கூடாது, இர் என்ற விகுதியானது இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொன்னார். அரசாணையெல்லாம் வெளியிட்டாச்சு. இன்னைக்கு திருமாவளவன் கூட போயிட்டு நம்ம முதலமைச்சரை சந்தித்து ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரணும். ரெண்டாவது, ஆணவ படுகொலை கண்காணிக்கக்கூடிய ஒரு சிறப்பு விசாரணை குழுவை வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கணும். எப்படி பெண்களுக்கென்று வந்து தடுப்பதற்கு ஒரு உளவுத்துறை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதோ, அதே மாதிரி ஆணவ படுகொலை எங்கெல்லாம் நடக்குதோ அதை கண்டறிந்து தடுப்பதற்கு உளவு பிரிவு மாதிரியான ஒரு அமைப்பு உருவாக்கணும் காவல்துறையில அப்படின்னு கேட்டிருக்காராம். இடைநிலை சமூகம் என்றாலும் கூட சாதிய பாகுபாடு தமிழகத்தில் கொழுந்து விட்டு எரிவது வேதனைக்குரியதா இருக்கிறது. கவின் படுகொலையானது இந்த சமூக நீதி ஆட்சியில் தான் நடந்தது. மயிலாடுதுறையில வைரமுத்து என்கின்றவரும் படுகொலை இங்கே தான் செய்யப்பட்டார், ஆணவ படுகொலை. இப்பொழுது நம்ம ராமச்சந்திரன் அவர்களும் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். எல்லாமே ஆணவ படுகொலையில் தான் வருதான். சரி நண்பர்களே, ஏற்கனவே அந்த ஆடியோவை பார்த்துருப்பீங்க, அதுவே உங்களுக்கு பயமுறுத்தியிருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மரணங்கள் இனி தமிழ்நாட்டில் வந்து நடக்கவே கூடாது. விருப்பப்பட்டால் வாழ்ந்துட்டு போட்டோம், விட்டு விடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. வாழ்க்கையை தேடிக்கொள்வதற்கு பதினெட்டு வயது இருந்தால் போதும்னு அரசாணை வெளியிட்டு வச்சாச்சு. அதனால் அவங்க வாழ்க்கை துணையை அவங்களால தேர்ந்தெடுத்து கொள்ள முடியாதா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. இதற்கு உங்களுடைய விடை ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.